ஆ வணக்கம். இயற்கை விவசாயத்துக்கு பெரிதும் பயன்படும் பயோ கண்ட்ரோல் முறையில் பெரிதும் பயன்படும் பூஞ்சையான ட்ரைகோடர்மா பற்றி முழு பதிவு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ட்ரைகோடர்மாவில் மொத்தம் இருபத்தெட்டுக்கும் மேற்பட்ட வகைகள் வந்து இருக்குது. அதில் பெரும்பாலும் அதிகமாக நம்ம எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகைகளை வந்து பயன்படுத்தலாம். அதாவது நூற்புழுவை கட்டுப்படுத்துறதுக்காகவும், நமட்டோட கட்டுப்படுத்துறதுக்காகவும், தாவர வளர்ச்சி ஊக்கிய ஊக்கியாகவும், அதேமாதிரி கெட்ட பூஞ்சைகளை எதிர்க்கிறதுக்காகவும், மண் வளம் மேம்படுத்துறதுக்காகவும், அதுக்கடுத்து செடியில் உள்ள ஸ்ட்ரெஸ்ஸை நீக்கிறதுக்காகவும், கெட்ட பாக்டீரியாக்களை நீக்கிறதுக்காகவும் இதற்கெல்லாம் இந்த ட்ரைகோடர்மா வந்து பயன்படுது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் வந்து பயன்படுது. அதுக்கடுத்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது விதை நேர்த்தியாகவும் பயன்படுத்தலாம். இலைவழி இலையில உள்ள ஸ்ட்ரெஸ்ஸை நீக்கிறதுக்காக இலைவழியாகவும் நம்ம ஸ்ப்ரே பண்ணி பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து நூற்புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்காக வேர் வழியாக செடிக்கு செடி வேர் வழியாக வந்து கொடுத்தும் கட்டுப்படுத்தலாம். அதற்கடுத்து மண்ணில் வளத்தை மேம்படுத்துறதுக்காக அதாவது ஊட்டமேற்றிய தொழு உரமாகவும் பயன்படுத்தலாம். இப்படி அதே மாதிரி வேறு அழுகல் வேறு சம்பந்தப்பட்ட நோய்க்கும் வேறு வழியாகவும் கொடுத்து பயன்படுத்தலாம். அதற்கடுத்து இது எந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது வறண்ட நிலத்துல அதிகமான சூடு இருக்கிற அதை வறண்ட நிலத்துல வந்து இந்த பூ இந்த பூஞ்சை வந்து ட்ரைகோடர்மா வந்து பயன்படுத்தவே கூடாது. சிறிது ஈரப்பதமாக இருக்கும்போது பயன்படுத்துறது, ஈரப்பதம் இருக்கிற நிலத்துல பயன்படுத்துறது மிக நல்லது. அதேமாதிரி ரசாயன பூஞ்சான கொல்லியையும் பயன்படுத்துகிற இடத்துல பயன்படுத்தவே கூடாது. அப்படி ரசாயன பூஞ்சான கொல்லி பயன்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா மினிமம் மூணு வாரத்துக்கு அப்புறம் பயன்படுத்துறது மிக சிறப்பு. அதுக்கடுத்து இது விதை நேர்த்தி செய்யப்பட்ட ட்ரைகோடர்மாவை வெயிலில் வந்து அந்த விதை நேர்த்தி செய்யப்பட்ட ட்ரைகோடர்மா வெயிலில் உலர்த்தக்கூடாது.
ட்ரைகோடர்மா ஸ்பீசிஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். Trichoderma virens, Trichoderma harzianum, Trichoderma atroviride, Trichoderma asperellum, Trichoderma viride, Trichoderma harzianum rifai, Trichoderma Trichoderma haematum, Trichoderma longibrachiatum, Trichoderma koningii, Trichoderma aureoviride, Trichoderma lignorum, Trichoderma reesei, Trichoderma pseudokoningii, Trichoderma asperelloides, Trichoderma bissettii, Trichoderma tomentosum, Trichoderma volatiles. இந்த மாதிரி இருபத்தெட்டு வ இருபத்தெட்டு வகைக்கு மேற்பட்ட ட்ரைகோடர்மா ஸ்பீசிஸ் வகைகள் இருக்குது. ஒவ்வொரு ஸ்பீசிஸுக்கும் பிளான்ட்லையும் மண்ணுலையும் நிறைய முக்கியமான செயல்பாடுகளை கொண்டு இருக்கு. அது என்னென்ன செயல்பாடுன்னு பார்த்துடலாம். ட்ரைகோடர்மா ஹர்சியானம் பூஞ்சை நோய்க்கு தூண்டப்பட்ட எதிர்ப்பு அமைப்பை கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் தாவர உற்பத்தியை அதிகரிக்குது. நெமட்டோட அதாவது நூற்புழுவை எதிர்க்குது. பிளான்ட் குரோத்தையும் அதோட வேர் கட்டமைப்பையும் மேம்படுத்துது. ட்ரைகோடர்மா ஆஸ்பரலம் ஸ்பீசிஸ் வந்து ஆன்டி ஃபங்கல் ஆக்டிவிட்டியாக செயல்பட்டு தாவர வளர்ச்சியை ஊக்குவிக்குது. அதோட மண்ணோட வளத்தையும் மேம்படுத்துது. ட்ரைகோடர்மா ஆஸ்பரலாடஸ் என்ன பண்ணுதுன்னா ஆன்டி ஃபங்கல் ஆக்டிவிட்டியாகவும் தாவர வளர்ச்சியும் ஊக்குவிக்குது. ட்ரைகோடர்மா ஆண்ட்ரோவிரிடி ஸ்பீசிஸ் ஃபங்கஸ்டாட்டிக் ஆக்டிவிட்டியை கொண்டிருக்குது. பிளான்ட் க்ரோத்தை ப்ரொமோஷன் பண்ணுது. Anti fungal and anti bacterial ஆக்டிவிட்டியாக செயல்படுது.
ஊட்டச்சத்து ஒருங்கிணைப்பு பண்ணி தூண்டப்பட்ட பாதுகாப்பு அமைப்பையும் உண்டாக்குது. ட்ரைகோடெர்மா ஹெமாட்டம் என்ன பண்ணுதுன்னா நெமட்டோட், அதாவது நூற்புழு ரெசிஸ்டன்ஸை அதிகப்படுத்தி அதிகரித்த தாவரத்தி உற்பத்தி திறனையும் கொடுக்குது. Anti fungal and anti bacterial ஆக்டிவிட்டிஸை கொடுக்குது. தாவர வளர்ச்சியையும் ஊக்குவிக்குது. ட்ரைகோடெர்மா வைரன்ஸ் என்ன பண்ணுதுன்னா ஆன்டி ஃபங்கல் ஆக்டிவிட்டியாக செயல்பட்டு தாவர வளர்ச்சியை ஊக்குவிக்குது. ட்ரைகோடெர்மா விரிடி ஆன்டி ஃபங்கல் ஆக்டிவிட்டியாகவும் மேம்படுத்தப்பட்ட தாவர வளர்ச்சியும் ஊக்குவிக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் நெமட்டோட் ரெசிஸ்டன்ஸ், அதாவது நூற்புழு ரெசிஸ்டன்ஸையும் கொடுக்குது. ட்ரைகோடெர்மா லாங்கிபிராச்சியட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா ஆன்டி ஃபங்கல் ஆக்டிவிட்டியாகவும் த மண்ணில் உப்புத்தன்மையை எதிர்த்து மேம்படுத்துது. நெமட்டோட் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது, தாவர வளர்ச்சியை ஊக்குவிக்குது. ட்ரைகோடெர்மா கெனன்ஸ் என்ன பண்ணா தாவர வளர்ச்சியை ஊக்குவிச்சு மண்ணோட வளத்தை வளப்படுத்துது. ட்ரைகோடெர்மா டொமெண்டசம் என்ன பண்ணா தாவர வளர்ச்சியை ஊக்குவிச்சு மண் வளத்தையும் வளப்படுத்துது. ட்ரைகோடெர்மா வாலடைல்ஸ் தூண்டப்பட்ட எதிர்ப்பு அமைப்பை ஸ்ட்ராங்காக கொண்டு இருக்கு. ட்ரைகோடெர்மா வேலிடைனம் தாவர வளர்ச்சியை ஊக்குவிக்குது. ட்ரைகோடெர்மா பேயோன்ஸ் என்ன பண்ணுதுன்னா ஆன்டி ஃபங்கல் ஆக்டிவிட்டியாகவும் இம்ப்ரூவ், அதாவது பிளான்ட் க்ரோத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணு ரூட்டோட ஆர்கிடெக்சரை, அதாவது வேர் கட்டமைப்பை மேம்படுத்துது. ட்ரைகோடெர்மா சிட்ரினோவிரிடி என்ன பண்ணுது, ஆன்டி ஃபங்கல் ஆக்டிவிட்டியாகவும் நூற்புழு ரெசிஸ்டன்ஸாகவும் ஒர்க் பண்ணுது. ட்ரைகோடெர்மா கேம்சி ஆன்டி ஃபங்கல் ஆக்டிவிட்டியாகவும் தாவர உண்ணும் நடத்தையை வந்து பாதி பாதிக்கிறத வந்து தடுக்குது. ட்ரைகோடெர்மா அக்ரெசிவ் வந்து பூஞ்சை நோய் பயாலஜிக்கல் கண்ட்ரோலாக வேலை பார்க்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பீசிஸும் ஒவ்வொரு வகையான செயல்பாடை தாவரத்திலையும் மண்ணிலையும் அதிகமாகவே கொண்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் தாவரத்தில் வர்ற நோய்களை தடுக்கிறதுக்கும் இந்த ட்ரைகோடெர்மா அதிகமாகவே உதவி பண்ணுது. அதில் என்னன்னா ரைஸில் உரைக்கருகல் நோய், பாக்டீரியா இலைக்கருகல் நோய், உரை அழுகல் நோய் வருது. இதுக்கு ஃபோலியர் அப்ளிகேஷன் மூலமாக ட்ரைகோடெர்மா கொடுக்கலாம். அதாவது தண்ணீர் மூலமாக அழிக்கிறப்ப அந்த நோயை தடுக்கலாம். உருளைக்கிழங்குல கருப்பு ஸ்கார்ஃப் நோயும் கரி அழுகல் நோயும் வருது. இதுக்கு கிழங்குல சிகிச்சை பண்றது மூலமா இதை தடுக்கலாம். தக்காளியில தண்டு அழுகல் நோயும் தனித்தல் நோயும் வருது. இதுக்கு மண்ணுல சிகிச்சை பண்றதுனாலையும் அந்த நாற்றை சிகிச்சை பண்றது மூலமாவே தடுக்கலாம். காலிஃபிளவர்ல தனித்தல் நோய் வருது. இதை மண்ணுல சிகிச்சை பண்றது மூலமா தடுக்கலாம். பட்டாணியிலையும் தனித்தல் நோய் வருது. இதுக்கு மண்ணை சிகிச்சை பண்றது மூலமா இந்த நோய் வராம தடுக்கலாம். மஞ்சள்ல இஞ்சிலையும் வேர் தண்டு கிழங்கல் அழுகல் நோய் வருது. இதுக்கு வேர் தண்டு கிழங்கு சிகிச்சை மூலமா தடுக்கலாம். சோயாபீன்ல தனித்தல் நோய் வருது. இதுக்கு மண் சிகிச்சை கொடுக்கறது மூலமா தடுக்கலாம். எக் பிளான்ட்ல காலர் அழுகல் நோய் வருது. இதுக்கு விதையை சிகிச்சை பண்றது மூலமா இந்த நோய் வராம தடுக்கலாம். ஆனியன், அதாவது வெங்காயத்துல வேர் அழுகல் நோய் வரும். இதுக்கே முன்கூட்டிய மண்ணை சிகிச்சை பண்றது மூலமா இந்த நோய் வராம தடுக்கலாம். வாழைப்பழத்துல வில்ட்டு நோயும் தேயிலையில காலர் அழுகல் கருப்பு வேர் அழுகல் நோய் வருது. இதற்கு வாழைப்பழத்துல வேர்த்தண்டு கிழங்கு சிகிச்சையும் தேயிலைக்கு மண் சிகிச்சையும் கொடுத்து தடுக்கலாம். வெள்ளரிக்காயில வில்ட்டு நோய் வரும். கருப்பு மிளகுலையும் கேப்சிகத்துலேயும் வேர் அழுகல் நோய் வருது. இதற்கு மண் சிகிச்சையும் நாற்று சிகிச்சையும் கொடுக்கறது மூலமாக தடுக்கலாம். பீட்டில் ஒயின்ல வேர் அழுகல் நோய் வருது. இதற்கு மண் சிகிச்சை பண்றது மூலமா தடுக்கலாம். ஸ்ட்ராபெரியிலையும் மண் சிகிச்சை முறை கொடுக்கலாம். மண் சிகிச்சை அப்படின்னா ஒரு ஹெக்டேருக்கு அஞ்சு கிலோ ட்ரைகோடர்மா பவுடரை பசுந்தாள் உரமா மாற்றிய பின்னாடி மண்ணில் இடணும்னு சொல்றாங்க. அதாவது நூறு கிலோ பண்ணை எருவுல ஒரு கிலோ ட்ரைகோடர்மா கலவையை கலந்து பாலித்தீன் கொண்டு மூடி வைக்கணும். ஒரு வாரத்துக்கு இடையிடையே அதை ஓப்பன் பண்ணி தண்ணியை தெளித்து கலவையை கிளறி விடணும். பின்னாடி மண்ணில் தூவணும். இதுதான் இதை வந்து மண்ணில் தெளிக்கிறப்ப இதுதான் மண் சிகிச்சையாக செயல்படுது. ட்ரைகோடர்மாவோட என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னா, ட்ரைகோடர்மா வந்து டிசீஸ் கண்ட்ரோலாக ஒர்க் பண்ணுது. இது சக்தி வாய்ந்த பயோ கண்ட்ரோல் ஏஜென்ட்டாகவும் மண்ணில் பரவுற நோய்க்கு மருந்தாக பயன்படுது. இதோட பல்வேறு வகை நோ பூஞ்சை கிருமிகளுக்கு எதிராக வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதை வந்து பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டராக யூஸ் பண்ணுறாங்க. ட்ரைகோடர்மா ஸ்ட்ரெயின்ஸ் பாஸ்போர்ட் மற்றும் பாஸ்பேட் மற்றும் நுண்ணூட்ட சத்துக்களை கரைக்குது. ட்ரைகோடர்மா ஸ்ட்ரெயின்ஸை செடிகளுக்கு பயன்படுத்துறதுனால ஆழமான வேரோட எண்ணிக்கையை அதிகரிக்குது. இது மூலமா தாவரத்தோட வறட்சி எதிர்க்கும் திறன் அதிகரிக்குது. டிரான்ஸ்ஜெனிக் பிளான்ட்டாகவும் இதை யூஸ் பண்றாங்க. புகையிலை மற்றும் உருளைக்கிழங்கு செடிகள் போன்ற தாவரங்கள்ல ட்ரைகோடர்மாவில் இருந்து என்டோகைட்டினேஸ் மரபணு அறிமுகப்படுத்தப்பட்டு பூஞ்சை வளர்ச்சிக்கு அவற்றோட ரெசிஸ்டன்ஸ் அதிகரிச்சிருக்கு. இதுல தேர்ந்தெடுக்கப்பட்ட டிரான்ஸ்ஜெனிக் கோடுகள் எதுன்னா அல்டர்னேரியா அல்டர்னேட்டா, அல்டர்னேட்டா சொலானி மற்றும் போர்டரி சிரேரியா போன்ற இலைவெளி நோய் கிருமிகளுக்கும் மண்ணுல பரவ நோய் கிருமியான ரைசோக்டோனியா ஸ்பீசிஸுக்கும் மிகவும் சக்தி எதிர்ப்பு சக்தி வாய்ந்த தன்மை அதிகமாக கொடுக்குது. அதே மாதிரி ட்ரைகோடர்மால பயோ ரெமடியேஷனுக்கும் யூஸ் பண்றாங்க. பூச்சிக்கொல்லிகள் மற்றும் களைக்கொல்லிகளால மாசுபடுத்தப்பட்ட மண்ணோட உயிர் இயக்கத்துல ட்ரைகோடர்மா ஸ்ட்ரெயின்ஸை முக்கிய பங்கு வகிக்குது. அதாவது பரந்த அளவிலான பூச்சிக்கொல்லிகளை சிதைக்கும் திறனை கொண்டிருக்கு. அந்த பூச்சிக்கொல்லிகள் ஆர்கனோ குளோரின்கள், ஆர்கனோ பாஸ்பேட்டுகள் மற்றும் கார்பனேட்டுகள். மண்ணில் அதிகமாக பூச்சிக்கொல்லி இருந்ததுன்னா அந்த ட்ரைகோடர்மா வந்து தூவுறப்ப அந்த மண்ணில் சுத்தப்படுத்தி பயோரெமடியேஷனை உருவாக்குது. டோட்டலாக பயோ ட்ரைகோடர்மா பெனிஃபிட்ஸ் என்னன்னா மண் வளத்தை மேம்படுத்துது, மண்ணோட நோய் கிருமிகளை கொல்லுது, வேர் மற்றும் தளிர் வ தளிர் வளர்ச்சியை மேம்படுத்துது, பயிர்களில் பூக்களை மேம்படுத்துவது, பாஸ்பேட் உறிஞ்சுதலை அதிகரிக்குது, நோய்கள் மற்றும் பூச்சிகளுக்கு எதிராக தாவரங்களின் ம எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதோட இன்டைரக்ட் பெனிஃபிட்ஸ் என்ன, உற்பத்தி செலவு குறையுது, மண் வளத்தை மேம்படுத்துது, ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, சுற்றுச்சூழலுக்கு நன்மை தருது, நிலையான விவசாயத்தை கொடுக்குது, இயற்கை விவசாயமும் மேம்படுத்துது. ட்ரைகோடர்மாவை அதிகமாக நம்ம தாவரங்களில் ம தா மண்ணில் யூஸ் படுத்துகிறப்ப நமக்கு மிகவும் நன்மை கொடுக்குது.